வராளா என் பேச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளா. அம்மா சிலு ஆத்தா வந்துட்டா.
வாழா
அம்மா சிலுக்க சிலுக்க வராளா என் பேச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளா.
வாழா அடிவாராளா
ஏ சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிலுத்துக்கிட்டு ஆடி வாராளா. அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிலுத்துக்கிட்டு ஆடி வாராளா.
ஓடியா
ஏ ஏ
தாயே பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே பேச்சி அம்மா.
பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே பேச்சியம்மா.
தாயே பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே பேச்சி அம்மா எங்கே இருக்க அம்மா இப்பொழுதே வந்திடம்மா.
பேசியம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்கே சிலுக்க சிலுக்க வராளா என் பேச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
அப்படி சபாதையா வாராளா அடிவாராளா.
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா. ஏ சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா. ஏ
தாய வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாய வேளா.
வேப்பிலை காரியம்மா வேதவதி தாயவளும்.
வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாயவளா வேண்டு வரம் தந்திடுவா வேடிக்கையும் காட்டிடுவா. சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்க சிலுக்க சிலுக்க வராளே பேச்சியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
அப்படி போடிய வாழா அடிவாராளா.
ஏ சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளாம். அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா. ஏ ஏ
தாய மஞ்சள் முகத்தழகி மல்லிகைப்பூ வாசக்காரி.
மஞ்ச முகத்தழகி மல்லிகைப்பூ வாசக்காரி.
வாசக்காரி
மஞ்ச முகத்தழகி மல்லிகைப்பூ வாசக்காரி மாயானம் காத்தவள மாயான பேச்சு அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க இங்கே சிலுக்க சிலுக்க வராளே பேச்சு அம்மா சிங்கரதம் ஏறி வரா.
அப்படி போடிய வராளா
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிங்கரதம் ஏறி வாராளாம்.
வராளா.
ஓடியா
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிங்கரதம். ஏ ஏ
தாய கேப்ப நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம்.
கேப்ப நல்லா கூழு காய்ச்சி வேப்பலைய போட்டு வைக்கும்.
உனக்கு கேப்ப நல்ல கூழு காய்ச்சி வேப்பிலைய போட்டு வச்சோம். வெள்ளை மனம் உள்ளவளை அள்ளி தின்ன வந்திடம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா பிக்க சிலுக்க வராளா என் பேச்சி அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
அப்படி சபாதையா வராளா வராளா.
ஏ சிலுக்க சிலுக்க வாராளா ஏ பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளாம். அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா பேச்சியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாரா. ஏ ஏ
தாய பெண் குலவையிலே பேராவல் கொண்டவளே,
வெள்ள போடவையில வேறாம் கொண்டவாளா.
அம்மா பெண்கள் குலவையிலே பேராவல் கொண்டவளே, உன் வாசல் குலவ சத்தம் வானம் வரை முட்டுமடி சிலுக்க ஆத்தா
அப்படி
அப்படி போடிய
சிலுக்க இங்கே சிலுக்க சிலுக்க வராளே, பேச்சு அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வரா.
வராளா வராளா
ஏ சிலுக்க சிலுக்க வாராளா, ஏ பேச்சி அம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா. அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா, பேச்சி அம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா. ஏ
தாயே சிலுக்க சிலுக்க வராளா, என் பேச்சு அம்மா சிங்கரதம் ஏறி வராளா. அம்மா சிலுக்க சிலுக்க வந்தாளா, என் பேச்சு அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வந்தாளா.
வராளா
ஏ சிலுக்க சிலுக்க வாராளா, ஏ பேச்சி அம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாராளா.
வராளா.
அம்மா சிலுக்க சிலுக்க வாராளா, பேச்சி அம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வாரா. ஏ ஏ
மங்கள வாலியவே வாலியவே பாடுவதற்கு
நாங்க பாடுவதற்கு
நாங்கள் பாடும்
பாடுவதற்கு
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 பால சரஸ்வதி அம்பிகையே அருள் பூரி.
அருள் பூரிவா.
மங்கள வாழியவே வாழியவே பாடுவதற்கு
நாங்கள் பாடுவதற்கு
பாலசரஸ்வதியே அம்பிகையே அருள் புரிவார். ஏ ஏ
இந்த கோவிலது வாழ்க வாழ்க,
வேல் வேல் வேலையா,
வேலையா
கோமரத்தார் வாழ்க வாழ்க, நாட்டாமை தருமகத்தார்
வேல் வேலையா
வேல் வேல் வேலையா,
வேல் வேலையா
பொக்கிஸ்தார் கணக்க பிள்ளை,
வேல் வேல் வேலையா,
வேல் வேலையா
இங்கே வரி கொடுத்த மக்கள் எல்லாம்
எம்மா வேல் வேல் வேலையா,
வேல் வேல் வேலையா
ஐயா வாழ வேண்டும் நூறு கோடி.
வேல் வேல் வேலையா
பூசை செய்த பூசாரி ஐயா புஷ்பம் கொண்டு வந்தவர்கள், பூ அலங்காரம் செய்தவர்கள்
வேல் வேல் வேலையா வேல் வேலையா
வேல் வேல் வேலையா,
புகழாக வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா
பந்தலது போட்டவர்கள்
வேல் வேல் வேலையா,
வேல் வேலையா
பந்தானது போட்டவர்கள்
வேல் வேல் வேலையா
பல்லாண்டு வாழ வேண்டும்.
ஐயா வேல் வேல் வேலையா,
இருக்க இடம் தந்தவர்கள் காப்பி தண்ணி கொண்டு வந்தோம் கைலை போல் வாழ
வேல் வேல் வேலையா வேல் வேல் வேலையா
ஆ வேல் வேல் வேலையா,
வேண்டும். நமக்கு சாப்பாடு கொடுத்தவர்கள் சந்தோஷமாய் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா,
அன்னதானம் போட்டவர்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா, வேல் வேல் வேலையா, ஆ வேல் வேல் வேலையா,
கோவில் பணி செய்தவர்கள் கும்பியிட்ட பேர்கள் எல்லாம் கோடிக்காலம் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா, ஆ வேல் வேல் வேலையா,
மேலை இசை கலைஞர்களும் ஐயா மேன்மை பெற்று வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா. அம்மா வேல் வேல் வேலையா.
காலிஃபிளவர் கடை
ஆமா
நாங்களும் எத்தனையோ ஊர்ல சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம்,
ஆமா.
ஆனா இந்த மாதிரி காலிஃபிளவர் நாங்க எங்கேயுமே சாப்பிடல.
அது பார்க்கலன்னு சொன்னால் அதுக்குள்ளே சே அதுக்குள்ளே சேர்மானம் சேர்க்க தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி வரும்.
நிஜமாவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்குரிய பக்குவம் இருந்தா தான் இப்படி எல்லாம் செய்ய முடியும்.
ஆனா வியாபாரம் எவ்வளவுக்கு ஓடி இருக்கு தெரியுமா?
ஆ,
எவ்வளவு?
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஓடி இருக்கு.
ஆமா, இவர் கணக்கு பார்த்து வச்சிருக்காரு.
அவர் எழுதி வச்சிருக்காரு. ஆ, அவ்வளோ ஓடனா தங்கம்.
பிறகு இவ்வளோ இவ்வளோ டேஸ்டாக இருந்தால் வாங்கி
பிரேம்குமாரா? மாஸ்டர் பேர் முருகன்.
பிறகு இவ்வளோ டேஸ்டாக இருந்தால் வாங்கி சாப்பிட தானே செய்வாங்க.
முருகன் அன்னார் அவர்களுக்கும் பிரேம்குமார் அன்னார் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமையா.
செலவு செய்த பேர்கள் எல்லாம் செல்வம் கோடி வாழ
வேல் வேல் வேலையா,
ஆ வேல் வேல் வேலையா.
வேண்டும். பரிசளித்த சீமான்கள்
வேல் வேல் வேலையா,
வேல் வேல்
பாராட்டிய பேர்கள் எல்லாம் வீடியோ பதிவு செய்தவர் சித்து மேன்மை பெற்று வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா. வேல் வேல் வேலையா. அம்மா வேல்
வேல் வேல் வேலையா,
கோவிலுக்கு வந்த மக்கள்
வேல் வேல் வேலையா,
வேல் வேல் வேலையா.
ஐயா கோடிக்காலம் வாழ வேண்டும்.
ஆ வேல் வேல் வேலையா.
வேல் வேல் வேலையா,
மைக்கு சட்டம் அமைத்து தந்த
வேல்
வேல் வேல் வேலையா.
ஆபரேட்டர் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா.
ஒலி ஒலி அமைத்து தந்த அன்னை
அம்மா வேல் வேல் வேலையா.
வேலையா,
உரிமையாளர் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா.
அன்னை மைக் செட்டையும் சும்மா சொல்லக்கூடாது.
அடேப்ப சூப்பரு.
அதெல்லாம்
ஆமா,
மைக் செட்டு ஒலி ஒளி அமைப்புன்னா இப்படித்தான் இருக்கணும்.
ஆ
நம்ம சில ஊர்ல படிச்சோம்னு வைங்களேன், சில மைக்கில் கேட்கும்.
என்ன ஆகும்? எப்படி
எப்படி?
நம்ம ஆமான்னா அது ஓமான்னு கேட்கும்.
கேட்கும்?
ஐயையோ.
அது அப்படியும் உண்டு.
ஆனா இங்க அப்படி இல்லை.
இல்லை,
அண்ணன் செட்டு பேர் என்ன பேரு?
பொறுமையா என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு
எஸ்பிஏ.
ஆமாம், கணீர் கணீர் என்று சொல்லக்கூடிய ஒலி அமைப்போடு சேர்த்து அன்போடு நமக்கு ஒலி அமைத்து தந்த
ஆ ஆமா ஆமா எஸ்பிஏ விஜயா.
நமக்கு ஒலி ஒலி அமைத்து தந்த
வேல் வேல்
விஜயா
அன்னை உரிமையாளர் வாழ வேண்டும்.
வேலையா. வேல் வேல் வேலையா.
வேலையா, வேல் வேல் வேலையா,
எல்லோரும் வாழ வேண்டும். சாமி என் குருவும் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா,
பரிசளித்த சீமான்கள் ஐயா பல்லாண்டு வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா,
வேல் வேல் வேலையா.
என் வில்லது உம் பார்த்தவர்கள் நாமல் கதை கேட்டவர்கள்
வேலையா, வேல் வேல் வேலையா,
வேல் வேல் வேலையா.
நம்மை ஏசினவர் பேசினவர்
எம்மா வேல் வேல் வேலையா.
வேலையா,
எல்லோரும் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா,
நம்மை போற்றினவர் தூற்றினவர்
வேல் வேல்
வேல் வேல்
ஐயா
வேலையா,
வேலையா.
பொற்கோடி வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா,
வந்தவர் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா,
வேல் வேல் வேலையா.
இங்கே வராதவர் வாழ வேண்டும்.
வேல் வேல்
வேல் வேலையா,
என் வில்லதுவும் வாழ்க வாழ்க.
வேலையா. அம்மா வேல் வேல்
வேல் வேல் வேலையா,
என் வீசுகோலும் வாழ்க வாழ்க.
வேலையா. வேல் வேல் வேலையா.
அதோட ஒரு ஆளை விட்டாச்சு பாத்துக்கோ.
யாரை விட்டுட்டோம்?
யாரு?
ஓ, எல்லாரும் குரூப் சேலை எடுத்திருக்காவோ?
ஆமா,
அம்மா ஒரு குரூப்பா தான் இருக்காவோ?
நான் குரூப், ஆமா குரூப் சேலை நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
அதுக்கு
லேசா தான் சொன்னேன்.
அவளுக்கு மனசு பொறுக்கல.
ஆமா
சரிதானே?
கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து
ஆஹா,
ஆ
வீட்டுல ஒரு புடவை இருக்கு உனக்காக கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஆமா
அதுதான் அன்பு, அதெல்லாம் குணம்.
அதான் அன்பு, அதான் குணம்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு உனக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
அவங்க நினைச்சிருந்தா இல்லையேன்னு வீட்டுல இருந்திருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு மனசு கேட்கல.
ஆமா பிறகு ஆமா உனக்கு ஒண்ணு கொடுத்துருக்காங்க.
சரிதான்.
ஆ
என் குழந்தையாக்கு ஒண்ணு கேட்டிருக்கேன் தாரன் இருக்காவோ?
அப்படியா?
ஆமா
நான் வந்து நான் அடுத்த வருஷம் வரும்போது எனக்கு ஒரு நைட்டி எடுத்து தாங்கன்னு இருக்கேன்.
கரெக்டு
நைட்டு உனக்கு தேவைதான்.
சரி, ஆமாம், அதனால தான் கேட்டேன்.
ஏன்னா விறக்கி பத்தியா?
அடுத்த வருஷம் வாரம் எடுத்து தரேன் இருக்க. சரி,
கரெக்டு.
அப்படி நாமளுக்கு அன்போடு மனம் கேட்காமல் அன்பு குணம் கொண்டு நாமளுக்கு ஒரு பட்டுப்புடவையை கொண்டு வந்து பரிசாகவே கொடுத்து உள்ளார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமையா,
அருமை அம்மா அவர்களுக்கும் பரிசளித்து பாராட்டிய அன்பு உள்ளத்திற்கும் என் வில்லதுவும் வாழ
உள்ளத்துக்கும்
அம்மா வேல் வேல்
வேண்டும், என்
வேல்வேல் வேலையா
வேலையா
வீசுகோலும் வாழ வேண்டும், என் குடமுடுக்கு கைமணி கட்டன்
வேல் வேல் வேலையா
வேல்வேல் வேலையா
கோடிக்காலம் வாழ வேண்டும்,
வேல் வேல் வேலையா
வேல் வேலையா
பாடியவர் வாழ வேண்டும்,
வேல் வேல்
வேலையா
என் பக்க புலவர் எல்லாம் வாழ வேண்டும்,
வேலையா வேல் வேல் வேலையா
வேலையா
சாமி எல்லோரும் வாழ வேண்டும்,
அம்மா வேல் வேல் வேலையா
வேல் வேல் வேலையா
இங்கே என் குருவும் வாழ வேண்டும், வாழ வேண்டும் வாழ வேண்டும்.
வேல் வேல் வேலையா
நூறு கோடி
நூறு கோடிய
வேல் கோடி ஆமா முன்னூறு கோடி
இருநூறு கோடி மலை மலை முருகனுடைய முருகனுடைய சன்னதி
முடசனதிபோ
வாழ வேண்டுமே வாழ வேணும் நூறு கோடி மலை முருகனோட முருகனோட சன்னதி போ.
நூறு கோடிய
ஏ
சாமி ஏறுமாயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஒன்று
விளையாடு முகம் ஒன்று
ஏறுமாயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று,
ஒன்று
விளையாடு முகம் ஒன்று
விளையாடும் முகம் ஒன்று,
ஒன்று
விளையாடு முகம் ஒன்று
ஆ ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம்,
அடி பேசும் முகம் ஒன்று
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று
விளையாடும் முகம் ஒன்று
ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று
ஐயா கூறும்படியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று,
முகம் ஒன்று
வினை தீர்த்த முகம் ஒன்று
வினை தீர்த்த முகம் ஒன்று,
ஒன்று
வினை தீர்த்த முகம் ஒன்று
ஆ குண்டுருக வேல் வாங்கி நின்ற
அங்கு நின்ற முகம் ஒன்று
ஆறு வினை தீர்த்த முகம் ஒன்று
முகம்,
சீத்த முகம் ஒன்று
குட்டுருகாவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று
ஐயா மாறுபாட சூரனை வதைத்த முகம் ஒன்று,
முகம் ஒன்று
வாதைத்த முகம் ஒன்று
வாதைத்த முகம் ஒன்று,
ஒன்று
வாதைத்த முகம் ஒன்று
அவள்ளியை மனம் அருள வந்த முகம்,
முகம் ஒன்று
மாறுபடா சுரனை வதைத்த முகம் ஒன்று அழகு வள்ளியமான முடிக்க வந்த முகம்
வாழைத்த முகம் ஒன்று
ஐயா ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்,
ஒன்று ஆ நீ அருள வேண்டும்
வேண்டும்
ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும்,
உள வேண்டும்
நீ அருள வேண்டும் ஏ நீ அருள வேண்டும்.
முருகா நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாள்.
நானே.